மனிதநேயத்தை வளர்த்து கொள்ளணும் என்றதற்காக யாழ்ப்பாணம் தொண்டைமன்னாறு செல்லச்சன்னதி திருத்தலத்திலிருந்து முருக பக்தர்களும் சிவன் அடியார்களும் கதிர்காமத்தை நோக்கி புனிதமான யாத்திரை, புனிதமான யாத்திரை. எந்த நாட்டிலேயும் எந்த இனத்திலேயும் எந்த மதத்திலேயும் கடைப்பிடிக்காத ஒரு புனிதமான யாத்திரை. 58 நாள், 850 கிலோமீட்டர், 3 மாகாணம், 7 மாவட்டங்கள், உகந்த மட்டும் 108 திருத்தலங்கள், பஞ்சாட்சர ஈஸ்வர தலங்கள், ஆறுபடை முருகனுடைய ஆறுபடை திருத்தலங்கள். யாழ்ப்பாணம் தொண்டமன்னார் செல்லச்சன்னதிலேருந்து ஒவ்வொரு அடியும் முருகா முருகான்னு வைக்க, காலெடுத்து வைக்க 4442 நரம்பும் சுத்தமாகுது. இதயம் புனிதமான இதயமாகுது. பார்க்குற பார்வை, பேசுகிற பேச்சு, மணக்கிற மனம், நினைக்கிற நினைப்பு, நெற்றி கண்ணால் துறந்து நெற்றி கண்ணால் உருவாக்கினவர் தான் முருகன். நாங்கள் எப்படியும் எங்கள் இந்த வேலை கொண்டு வரைக்க 58 நாள் செல்றது. இன்றைக்கு 55 நாளில் வந்திருக்கிறோம். திருத்தலங்களை எல்லாம் சந்திச்சுண்டு நாங்கள் இந்த வேல் போல் கொண்டு ஒவ்வொரு திருத்தலங்களும் வர வர அந்த நாட்டு மக்கள் ஞானம் பெற்று கல்வியில் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழ்கிறார்கள். இந்த யாத்திரை வரைக்கையும் எத்தனையோ வடிவங்களில் முருகன் கிழவன், கிழவி, குழந்தை, பிச்சை எடுக்கிற ஆள் மாதிரி, இயலாதவர் மாதிரி எல்லாம் வரைக்க இறைவன் எங்களை சோதிச்சிருக்கிறார் நிறைய வளங்கள். பாவம் செய்துட்டு யாத்திரை வராதிங்க. இந்த யாத்திரையானது புனிதமான யாத்திரை. எந்த உலகத்திலேயே ஒரு ஐயப்பனுக்கு மாலை போட்டுன்னு போனால் 48 நாள், 48 நாளும் நடக்கிறது இல்லை மலைக்கு. மண்டல பூசைகள், ராஜகோபுரங்கள், வசந்த மண்டலங்கள், கோபுர பூசைகள், திருவிழா நடந்தாலும் இது 58 நாளண்டா ஒரு மண்டலத்தை மிஞ்சினது. எத்தனையோ குழந்தைகள் கருவறையில் இருக்கிற கருவோடையே குழந்தைகளோட வருகின்றன. முருகன் எத்தனை குழந்தைகளை உருவாக்கி இருக்கிறார். அதானே வேல் வடிவத்தில் உருவாகிறார் என்றால் உலகத்தில் கையெடுத்து கும்பிட்ற மதமும் எங்களுடைய மதம், கஷ்டப்பட்டு வணங்குற மதம் இல்லை. வேலோட வாராண்டா அங்கங்கே எல்லாம் விதைக்கப்படுது. விடிய 2 மணிக்கு 3 மணிக்கு ஒழும்புவோம். ஒழும்பி வடிவாக குளிச்சு முழுகி போட்டு காலில் பாட்டா இருந்த போடாமல், தொப்பியல் போடாமல், உடம்புல சேட்டுகளும் போடாமல் நாங்கள் சூரியன் உதிக்க முன்னம் வலிக்கிட்டோம்னா இப்படியும் 7, 8 மணிக்குள்ள ஒரு 20 கிலோமீட்டர் நடந்துரும். திருப்பி இந்த அடியார்களை நாங்கள் இங்கே வர்றதுக்கு காரணம் யாழ்ப்பாணத்தில் இருந்து உகந்த மட்டும் எங்களுடைய மக்கள், தமிழ் மக்கள் எல்லாரும் சகோதர மொழியில் இருக்கிறவங்களெல்லாம் எங்களுக்கு நல்ல சாப்பாடுகள், குடிவகைகள், குடிவகைண்டா இளநீ, தேத்தனி, ஜூஸுகள், தேடி தேடி வந்து செல்லச்சன்னதிலேருந்து வராங்க, செல்லச்சன்னதிலேருந்து வராங்கன்னு சொல்லி எங்களோட ஊர்களில் இல்லாத சாப்பாடுகள் நகர சபை, பிரதேச சபை, அரசாங்க அதிபர்கள், மற்றது மந்திரிமார், இந்த முறை பாதுகாப்பு அமைச்சரும் வந்து யாத்திரைக்கு வந்து சொந்த பந்தம் இல்லை. என்றைக்கு நாங்கள் உகந்தையில் சந்திக்கிறோமோ அவ்வளோ பேரும் எங்களுடைய அடியார்கள், முருக பக்தர்கள், சிவன் அடியார்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். இந்த விடயத்தை நீங்கள் உலகம் பூரா பரப்புறீங்கள், பரப்புவீங்கள். உங்களோட குடும்பமும் நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தோடு வாழவும்.